எந்த பாட்டுமா? அமரனா? நான் முப்பது வயசுல பாடினது. அது மாதிரி டபுள் வயசு தாண்டிட்டேன். குழந்தைங்கள்லாம் இருக்காங்கம்மா. நல்ல கருத்துள்ள பாட்டெல்லாம் இருக்கு. அமரன் பாட்டு பாடி ஆகணுமா? நீ நீங்க கேட்டு என்னைக்கு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். நான் வெத்தலை போட்ட சோக்குல வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்பனை குத்துற மூக்குல அற வந்தது அது ரத்தம், இது அமர மனசு சுத்தம். அதாவது இறக்காம வந்ததுன்னா சிறகம். அமரம் வேற சொன்னாத்தானே வாக்குகள் பறக்கும். இரட்டை இலை சின்னத்துக்கு திருப்தியா? வேலை வாய்ப்பு என்னாச்சு? பொருளாதாரம் என்னாச்சு? எத்தனை பேர் இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க? வரிசையா சொல்லிட்டே போலாங்க. இது இன்னைக்கு பூரா முடிஞ்சிடும். இங்கேயே பத்து மணி தாண்டி பன்னெண்டு மணி ஆயிடும். அதனால சுருக்கமா முடிச்சுக்கிறேன். அத்தனை இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்ம கட்சியும், நான் நம்ம கட்சின்னு ஏன் சொல்றேன்னா நானும் அங்கதான் இருக்கேன். இது நாலாவது election அவங்களோட இருக்கேன், இங்கதான் இருப்பேன். எந்த பாட்டுமா? அமரனா? நான் முப்பது வயசுல பாடினது. அது மாதிரி டபுள் வயசு தாண்டிட்டேன். ஒரே ஒரு லைனா போட்டாலே விறுவிறுக்கும் லைனா. குழந்தைங்கள்லாம் இருக்காங்கம்மா. நல்ல கருத்துள்ள பாட்டெல்லாம் இருக்கு. பதவி வந்தவுடன் மனிதன் மாறிவிட்டான், மரத்தில் ஏறிவிட்டான். ஒரு பாட்டா அமரன் பாட்டு பாடி ஆகணுமா? நீ நீங்க கேட்டு என்னைக்கு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பாடுறேன். ஒரு நாலு லைன், அதுக்கு மேல காமெடியா இருந்ததுன்னா நானும் சேர்ந்து சிரிப்பேன். ரைட். போட்டாலே வெறுராப்ப அமர பாட்டை கேட்டாலே கிருகிருக்கும். நான் வெத்தலை போட்ட சோக்குல வெத்தலை போட்ட சோக்குல நான் வெத்தலை போட்ட சோக்குல அட வந்தது ரத்தம். இது அமர மனசு கொடுத்தோம். அதாவது இறக்காம வந்ததுன்னா சிறக்கம். அமரம் வேற சொன்னாத்தானே வாக்குகள் பறக்கும். இரட்டை இலை சின்னத்துக்கு நன்றி, வணக்கம். திருப்தியா?